இது ரொம்ப ஸ்பெஷல். இப்போ ஸ்பெஷலான விஷயம் போயிட்டுருக்கு. எஸ், நவராத்திரி. எங்கள் ஊரில் கூட நவராத்திரி வந்து இந்த 9 நாளும் பகவதி அம்மன் கோயில் இருக்குது. ஸோ வில்லேஜ் தான் சொல்லியிருக்கேன் இல்லையா, நான் கல்யாணம் பண்ண இடம். ஸோ அங்கேயுமே பகவதி அம்மன் கோயிலில் நாளைக்கு நாங்கள் நவராத்திரி ரிலேட்டடாக, அதாவது ஆளுக்கு ஒரு நாள் எடுத்து பண்ணிட்டு இருக்கோம். அது மாதிரி ரொம்ப ஸ்பெஷலாக போயிட்டுருக்கு. ஹலோ வியூவர்ஸ், நாங்களோட லக்ஷ்மி, நீங்கள் பார்த்துருக்க Zero Point Lakshmi. எஸ், போன முறையும் நவராத்திரி ரிலேட்டடாக நிறைய விஷயங்கள், அதாவது செஃப் தாமு அவர்கள் அவருடைய ஃபுட்டுலேருந்து நிறைய விஷயங்கள் இருக்குது. இதில் ஒவ்வொரு ஊர்லேயும் அப்படின்ட்டு ஒரு இதில் பார்த்தீங்கன்னா 7 ஊர் இருக்குது இல்லையா? செப்டம்பர் 28ஆம் தேதி வரைக்கும் திருநெல்வேலி, மதுரை, ஈரோடு, தஞ்சாவூர், கும்பகோணம், காஞ்சிபுரம், சென்னைன்ட்டு. என் மைண்ட் வாய்ஸ் கரூர்லேயே அப்படின்னு அப்பயே நினச்சேன். எப்பவுமே கரூர்லேயே அது கொடுக்க மாட்டேங்கிறாங்க. பட் இருந்தாலும் நேற்று நம்ம மகாநதியிலிருந்து போயிருக்காங்க, யமுனா போயிருக்காங்க, ஷாத்திகா போயிருக்காங்க. அது மாதிரி எல்லா ஹீரோயின்ஸோட அப்டேட்ஸும் இருக்குது. அதில் நம்மளுடைய LP இருக்காங்க. அஃப்கோர்ஸ் எல்லா ஹீரோயின்ஸுமே இம்பார்ட்டன்ட் பண்ணியிருக்காங்க. ஸோ எனக்கு தெரிஞ்சு எல்லாருமே நேரில் இது மாதிரி பக்தி திருவிழாவில் பார்க்கும்போது ஒரு சந்தோஷம் தான். கரெக்டாக அது மாதிரி ஒரு பயங்கரமாக ஒரு பூஜை அது மாதிரிலாம் பண்ணுறாங்க. ஸோ ரொம்ப சூப்பரான விஷயம். பக்தியும் பக்திக்கு பக்தியும் ஆச்சு, செலிப்ரிட்டிஸும் பார்த்த மாதிரி இருக்குது. ஒரு நல்ல ஒரு வைப்பு. ஸோ கண்டிப்பாக இந்த லொக்கேஷனில் இருக்கவங்க இல்லை பக்கத்து ஊரில் இருக்கவங்க ஜாயின் பண்ண முடிஞ்சதுன்னா போய் ஜாயின் பண்ணி என்ஜாய் பண்ணுங்கள். நம்ம செலிப்ரிட்டிஸ் மட்டும் இல்லை, அவங்களுடைய அழகான அந்த பூஜையும் நம்ம அட்டன் பண்ண மாதிரி இருக்கும். ஸோ நவராத்திரி ஸ்பெஷலாக அப்படிங்கிறது போயிட்டுருக்கு. ஸோ இது ஒரு பார்வைக்காக முன்னாடி அந்த ப்ரமோ போட்டனுக்கே பேசலான்ட்டு இருந்தேன். பட் இதில் LP இருக்காங்களான்னு தெரியல, போன வருஷம் போனாங்களான்னு தெரியல. என்னுடைய கருத்து போன வருஷம் அவங்க இல்லைன்னு நினைக்கிறேன். பட் ஆனால் வந்து பார்த்திங்கன்னா நம்ம கோமதி பிரியா இருந்தாங்க, ஷாத்திகா இருந்தாங்க, சோபனா இருந்தாங்க, அது மாதிரி நிறைய பேர் போயிருந்தாங்க. ஸோ இந்த முறை லோகோவில் இருக்காங்க LP. பார்ப்போம் எந்த ஊருக்கு வராங்கன்ட்டு. அது மாதிரி அப்டேட் கிடச்சினாலும் நான் அப்டேட் பண்ணுறேன். ஓகே, உங்களுடைய கருத்துக்கள் ஸ்டேடியம்.